ஓம் சாய்ராம். ஒரு சாய் பக்தர் சாயனா, எங்கள் அம்மா அப்பா எனக்கு சொத்து தராமல் என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாங்க, இவங்களை பார்த்தாவே எனக்கு கோவம் கோவமாக வருது, அவங்கள நான் வீட்டில் சேர்க்கறதே இல்லை, நான் அவங்கள வீட்டை விட்டே அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வர வேண்டிய சொத்து சரியாக பிரித்து தரல. அவங்களுக்கு ரெண்டு பசங்க போல இருக்குது, சின்னவனுக்கும் பெரியவனுக்கும் அவங்க சரியாக சொல்லலை. அவங்க சொன்னது எல்லாமே அவங்க அப்பா அம்மா மேலே பழியை தான் போட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு தர வேண்டிய பணத்தை தரல, என் சொத்தை தரல, நான் அவங்கள வீட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டேன், எனக்கு எனக்கு மன நிம்மதி இல்லை, நான் என்ன பண்ணுறது, எனக்கு அந்த சொத்து கிடைக்கணும், எங்கள் அப்பா அம்மாவை மனசு மாதிரி எனக்கு எழுதி தரணும். அவங்க நோக்கம் எல்லாமே அந்த சொத்து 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 தான் இருந்தது. உண்மையிலே அவங்க கிட்ட சொன்னேன், சொத்து கிடைக்கும் கண்டிப்பாக, உங்கள் அப்பா அம்மா கூட வச்சு பராமரிச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா வந்து உங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க. இல்லை சாய், நான் அவங்க வந்து அந்த பெரிய பையன் மேலே தான் ஆசை. இதை சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா பையனை இல்லை, பையன் சின்ன பையனோட மருமக தான் சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக பெரிய பையன் மேலே தான் ஆசை, எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் நிறைய அவதூறுலாம் சொல்லிக்கினே இருந்தாங்க. எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டேன். கேட்டுட்டு அவங்களுக்கு சரி நான் பிரார்த்தனை பண்ணி சொல்லி அனுப்பிச்சிட்டேன். உண்மையிலேயே கடவுள் கூட இந்த பாவத்துக்கு மன்னிப்பு தர மாட்டார்னு கேட்டிங்கன்னா அது ஒரே பாவம், பெற்ற தாய் தந்தையருக்கு நாம் உணவு கொடுக்காம போகிறது எவ்வளோ பெரிய பாவம் என்பதை தெரிந்து கொள்ளுங்க சாய்ராம். உண்மையிலேயே நம்ம ஆயிரம் புண்ணியங்கள் செஞ்சாலும் பெற்ற தாய் தந்தையருக்கு நம்ம சாப்பாடு போடலைன்னா அதுதான் உலகத்தில் இருக்கிறது மிகப்பெரிய பாவம். இது வந்து கடவுளே மனசு இறங்கி வந்தாலும் அதை அவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. கடவுள் தான் நமக்கு பெரியவர். அந்த கடவுளே வந்து நம்மளை காப்பாற்றணும்னா முடியாதான், அவராலே முடியாதான். பெற்ற தாய் தந்தையருக்கு வயதான காலத்தில் நாம் சாப்பாடு போடலைன்னா அதுதான் உலகத்திலே இருக்கிற மிகப்பெரிய பாவங்கள்ல பெரிய பாவம். சொத்து தரல, அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும், அப்பா அம்மா உண்மையிலே தப்பே பண்ணியிருந்தாலும் அதையெல்லாம் மறந்து ஒரு மகனாக நீங்கள் உங்கள் கடமையை செய்யணும், உங்கள் கடமையை செய்யணும். ஏன்னா வயதான காலத்தில் நீங்கள் அவங்கள காப்பாற்றி தான் ஆகணும். அவங்க உங்களுக்கு எதிராகவே இருந்தாலும் உண்மையிலே நான் சொல்கிறேன், தாய் எந்த ஒரு தாய் தந்தையும் தனக்கு எதிராக இருக்க மாட்டார்கள். ஒரு வயதான காலத்தில் ஒரு தவறான முடிவு கூட எடுத்திருக்கலாம். ஆனால் அதை எல்லாம் மன்னித்து நீங்கள் அவங்க தான் ஒரு பாவம் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் மேலும் மேலும் பாவத்தை பண்ணக்கூடாது. இந்த பாவம் எங்கே போய் சேரும்னா உங்களை அடுத்த தலைமுறைக்கு வந்து சேரும். உண்மையிலே சொல்கிறேன், அடுத்த தலைமுறைக்கெல்லாம் வந்து சேரும்போது நீங்களே வாழுங்காலத்திலே அந்த பாவத்துக்கான பலனை அனுபவிப்பீங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், கடவுள் வந்து காப்பாற்ற முடியாத பாவம் எதுனா பெற்ற தாய் தந்தையரை மதிக்காமல் இருக்கிறது. அந்த மருமக சொல்ல சொல்ல எனக்கு உண்மையில அவ்வளவு கோவம், அவ்வளவு கோவம். எப்படி அவரும் பக்கத்துல தான் இருந்து பேசுறாரு, நல்லா தெரியுது. நான் அவங்க கிட்ட ஃபோன் வாங்கி என்கிட்ட பேசுறாங்க. அவங்க மாமியார் சரியில்லை, மருமக எங்க மரு மாமனார் சரியில்லை, அவங்கள நான் சோறு போட மாட்டேன், அவங்க சொத்து அங்கே எழுதி கொடுத்துட்டாங்க, ஆயிரம் குறை சொல்லட்டும். பெற்ற எடுத்தது யாரு? தன்னுடைய அப்பா அம்மாவை அப்படி பேசுறாங்களே, மனைவியை கண்டிச்சிருக்கணும். ஆனால் மனைவி சொல்றது எல்லாம் சரின்னு சொல்லி அவர் கூடயே இருக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். பெத்த தாய் தந்தையரை வயதான வயதான காலத்தில் சாப்பாடு போடலைன்னா அதோட நீங்கள் ஆயிரம் புண்ணியங்கள் செஞ்சாலும் அது சேர்வே ஆகாது. ஆயிரம் பேருக்கு அன்னதானம், ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டாலும் பெற்ற தாய் தந்தையருக்கு நீங்கள் சாப்பாடு போடலைன்னா அது சத்தியமாக யாருக்குமே ஏர்வி ஆகாது. அதுக்கான பலனை சீக்கிரம் அனுபவிப்பீங்க. இதுதான் நான் அவங்களுக்கு சொல்லிட்டேன். நான் நான் ஓப்பனாக பேசிட்டேன். சொத்தே தரலனாலும் நீங்கள் அவங்கள வச்சு பாதுகாக்கணும். யார் அப்பா அம்மாவை பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு விலை மதிப்பில்லாத அழியக்கிற சொத்தை விட விலை மதிக்க முடியாத அந்த புண்ணியங்கள் வந்து சேரும் சொன்னேன். இதுதான் சாய் உண்மை. இந்த பாவத்தை தயவு செஞ்சு நீங்கள் யாரும் செய்யாதீங்க. நம்மளுடைய சாய் சகோதர சகோதரிங்க இந்த பாவத்தை செஞ்சு கடவுளே வந்து காப்பாற்ற முடியாத பாவத்தில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. அதான் நான் திரும்ப சொல்ல வரேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் யாரும் அந்த தவறு செய்ய மாட்டீங்கன்ற நம்பிக்கையோட இந்த பதிவு உங்களுக்காக நம்ம ஆன்மீக சாய் சேனலில். ஓம் சாய்ராம்.